வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன புகைப்படம் அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்கள் வெளியில் நின்று பிரைவேட் ஸ்கூலை வந்து பார்க்குற மாதிரி ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த புகைப்படத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறைய கேள்விகள் என்னன்னா, இப்போ வந்து ஒருத்தரை வந்து கூப்பிட்டு உனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வேணுமா இல்லை ப்ரைவேட் வேலை வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாய்ஸ் வந்து கொடுத்தா அவன் எதை செலக்ட் பண்ணுவான்? கவர்மெண்ட் வேலை தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவான். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கூப்பிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறியா இல்லை வந்து பெரிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறியா இல்லை பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த ஸ்டூடெண்ட்டு இல்லை அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பெற்றோர் வந்து எதை செலக்ட் பண்ணுவாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் வேண்டாம், ப்ரைவேட் ஸ்கூல் தான் வேணும், ஏன்னா அங்கே தான் எஜுகேஷன் வந்து குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நம்ம ஊரில் வந்து இருக்குது. அப்போ இது வந்து இது இதை வந்து மாற்ற வேண்டியது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். கல்வியும் மருத்துவமும் எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபேக்டு. கல்வியும் ஹெல்த்தும் எஜுகேஷனும் எல்லாத்துக்கும் குவாலிட்டியாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எஜுகேஷன் சிஸ்டம், அதை வந்து ஸ்ட்ராங் படுத்தலாம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கல்வியை வந்து உருவாக்கலாம். அப்படி உருவாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கல்வி இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. நல்ல வேளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பொதுப்பட்டியலிருந்து கல்வி மறுபடியும் மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. நான் என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, கல்வி பொதுப்பட்டியலிருந்து சென்டர் லிஸ்ட்டுக்கு வேணும் போகணும், மத்திய பட்டியலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். மத்திய பட்டியலுக்கு போய் இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரியான எஜுகேஷன் சிஸ்டம், என்சிஇஆர்டி சிலபஸ் வந்து எல்லாரும் படிக்க வேண்டிய படிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கி கொடுத்தா போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம ஊரில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஈஸியாக வந்து போட்டி போட முடியும், ஈஸியாக எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிறது நான் வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா, கட்டாய தாய்மொழி கல்வி கட்டாயம், என்சிஇஆர்டி சிலபஸில் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கல்வி, நவோதயா பள்ளிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் வந்து கொண்டு வந்து எல்லா மாநிலங்கள்லையும் கொண்டு வந்து கல்வியை வந்து குவாலிட்டியாக மாற்றுறதுக்கு ஒரே வாய்ப்பு என்னென்னா, பொதுப்பட்டியலிருந்து மறுபடியும் அது மறுபடியும் சொல்லக்கூடாது, பொதுப்பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு வந்து கல்வி போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு கிடையாது. ஆனால் கல்வி பொதுப்பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு போனால் தான் ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியான இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரியான குவாலிட்டியான எஜுகேஷன் வரும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடியோவை பாஜகவினர் வந்து ஷேர் பண்ணி பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, பனிமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, நியூஸ் ஆங்கராக இருந்தாங்க, அவங்க வந்து பெரியாரிஸ்ட், அவங்களும் ஒரு பெரியாரிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பெரியாருடைய பேத்தி அப்படின்னு அவங்க வந்து சொல்லிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வளகாப்பு, அந்த வீடியோவை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாஜகவினர் சில கேள்வியை வந்து எழுப்புறாங்க. பாஜகவினர் பெரியாரிஸ்டுகளை பற்றி கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா, பெரியாரிஸ்டுகள் தான் ஏதாவது ஹிந்து மதத்தில் ஏதாவது சடங்கு இருக்குது அப்படின்னா இது பகுத்தறிவுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவாங்க. இப்போ பெரியாருடைய பேத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பனிமலர் அவர்கள் வளைகாப்பு வந்து நடத்தியிருக்காங்களே, இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. வளைகாப்பு அப்படின்னா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சடங்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். நீங்கள் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனே, கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனே கர்ப்பவதியாக இருக்கிற மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி வளையெல்லாம் போட்டு வளையெல்லாம் போட்டு கொண்டாடக்கூடிய நிகழ்வுலாம் கோவில்களில் வந்து நடக்கும். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் வந்து நடக்கும். அப்படி நிறைய கோவில்கள் இருக்குது. கர்ப்பிணி கோலத்தில் வந்து அம்மன் வந்து காட்சியளிப்பாங்க. அதில் வந்து கலந்துக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வந்து இனிப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கப்படும். அப்படி ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். நிறைய கோவில்கள் இருக்குது, வளைகாப்பு நடக்கக்கூடிய நிறைய கோவில்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவில், உத்தரகோசமங்கை வராகி அம்மன் கோவில், இது மாதிரி பல கோவில்கள் வந்து இருக்குது. வளைகாப்பு நடக்கக்கூடிய கோவில்கள் இருக்குது. இப்போ பாஜக இந்த கேள்வி தான் எழுப்புறாங்க. அவனா எதுக்கு எடுத்தாலும் பகுத்தறிவு அப்படி இப்படின்னு சொல்லுவீங்களே. இப்போ பெரியாரிஸ்டாக இருக்கக்கூடிய பாருங்க யாரு அனிமலரே வளைகாப்பு வந்து கொண்டாடி இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மகாராஷ்டிரா அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு அறிவிப்பை இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. தொழிற்பயிற்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த டிப்ளமோ படித்தவங்க, கிராஜுவேட் படித்தவங்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி தொழிற்பயிற்சி வந்து நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்டைபண்டோட ஸ்டைபண்டோட இந்த தொழிற்பயிற்சி நாங்கள் வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பன்னிரெண்டாவது பாஸ் பண்ணவங்க இந்த தொழிற்பயிற்சிக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும். அதன் பிறகு டிப்ளமோ படித்தவங்க வராங்க அப்படின்னா, அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராமுக்கு வராங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய், மாதம் மாதம் எட்டாயிரம் ரூபாய். இதுவே கிராஜுவேட் படித்தவங்க வராங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைனாலேருந்து ஒரு விதமான செய்திகள் வருதுங்க. என்னன்னா, சைனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. இன்னும் சைனாலேருந்து அஃபிஷியலாக உறுதியாக யாரும் வந்து சொல்லலை. ஆனால் சமூக வலைதளங்களில் சில மீடியாக்கள்லாம் அப்படி வந்து செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து சைனாவில் சிசிபி மீட்டிங் வந்து நடந்திருக்கு. சீனா கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிருக்கும் கல கலந்துக்க போது உடல்நலக்குறைவு வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது இது மாதிரி பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொன்னதாக சில பேர் வந்து செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க சில மீடியாக்கள். ஆனால் இன்னும் கன்ஃபார்மாக எந்த ஒரு செய்தியும் சீனா தரப்புலேருந்து இன்னும் வரல. ஊராது, அங்கே என்ன நடந்தாலும் வெளியே வந்து தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஊர். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.